இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முறுக்கு தாங்க. முறுக்குக்கு நம்ம வந்து வீட்டில் அரிசி காய வச்சு முறுக்கு செய்யலை, இது வந்து ரெடிமேட் மிக்ஸில் தான் நம்ம இன்றைக்கி முறுக்கு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான முறுக்கு ரெடிமேட் மிக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இது கூட கருப்பு எள்ளு, ஓமம், பெருங்காயம், லைட்டாக பிஞ்ச் ஆஃப் சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு நீங்கள் நெய் கூட ஊற்றிக்கலாம், டால்டா வேணாலும் போட்டுக்கலாம். நான் அரை கிலோ மாவுக்கு ஒரு நூறு கிராம் டால்டா வந்து நல்லா காய வச்சு ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து டால்டாவை அப்படியே போட்டுறக்கூடாது, இல்லைன்னா அப்படியே போட்டிங்கன்னா ஒவ்வொரு சைடு அப்படியே கெட்டி கெட்டியாக அப்படியே நின்றோம். முறுக்கு வந்து நம்மளால புளிய முடியாது. அதனால எண்ணெய் மாதிரி வந்ததுக்கு அப்புறமேட்டு முறுக்குல வந்து இந்த முறுக்கு மாவுல வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ போட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லா பிசைஞ்சு எடுக்க முடியும் அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாவை வந்து முறுக்கச்சில் போட்டு புளியும் போது திக்காக இருக்கக்கூடாது. நீங்கள் லைட்டாக அமுக்குனாலே முறுக்கு வரணும். அந்த க கன்சிஸ்டன்சிக்கு வந்து நீங்கள் வந்து மாவு வந்து நல்லா பிசைஞ்சு லூஸாக வச்சுக்கோங்க. டைட்டாக பிசைஞ்சிடாதீங்க. சப்பாத்திக்கு பூரிக்கு பிசைஞ்ச மாதிரி பிசைஞ்சிங்கன்னா உங்களால் புளியவே முடியாது. கை ரொம்பவே வலிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஓரளவுக்கு தாராளமாக ஊற்றி பிசைங்க. அதே மாதிரி இந்த முறுக்கு போடும்போது ஒரு ட்ரிக் என்னன்னா, எண்ணெய் வந்து அதிகமாக முறுக்கு குடிக்கக்கூடாதுன்னா எண்ணெயில் வந்துட்டு கொஞ்சோண்டு புளி போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாயிட்டாலும் நமக்கு தெரியும். ஏன்னா புளி வந்து நம்ம போடும்போது புளி வந்துட்டு மேலே எம்பி எலும்பி வந்துருச்சுன்னா நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி நம்ம ஊற்றுற எண்ணெயும் அவ்வளவு சீக்கிரம் முறுக்கு வந்து எண்ணெயை குடிக்காது. இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சே முறுக்கு அச்சில் புளியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நீங்கள் இதை விட இன்னும் தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்து நீங்கள் வந்து புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ புளியும் போதே உங்களுக்கு தெரியும் நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் திருவுவேன். ஆனால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தாராளமாக இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே வரும். இது மாதிரி முறுக்கு போடும்போது உடையக்கூடாது, ஒரே கண்டினியூட்டியாக வரணும். அப்போ தான் முறுக்கு வந்து நல்லாயிருக்கும். முறுக்கு வந்து நல்லா இது மாதிரி அச்சுலேருந்து பிழியும் போதே உடையாமல் பார்த்துக்கோங்க. அப்படி உடையுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நான் திரும்பவும் செஞ்சு காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, இது மாதிரி உடையவே கூடாது. அப்படி உடஞ்சிச்சு அப்படின்னா கன்சிஸ்டன்சி வந்து சரியில்லை, அதாவது இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். ஆனால் இந்த அச்சை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஸ்ட்ரெஸ் பண்ண தேவையில்லை. நம்ம மேலே இருக்க அந்த திருகு மாதிரி இருக்கும், அந்த திருவுனாலே கண்டினியூட்டியாக நமக்கு வந்து முறுக்கு வரும். இது வந்து முள்ளு முறுக்கு தான் நான் போட்டேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து நான் ஒரு தட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த தட்டை வச்சு நான் வந்து அந்த இதை போட்டு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனால் நான் போட்டுட்டு இருக்கும்போதே அந்த பீஸ் உடஞ்சி விழுகுது இல்லை, அது மாதிரி உழுகக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அப்படி விழுந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணோம். இப்போ வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்க நான் வந்து புளி வந்து போட்டிருந்தேன். அந்த புளி நல்லா மேலே மிதந்து வருது பாருங்க. அதே மாதிரி எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு அப்படிங்கிறதையும் நம்ம இந்த புளியை போட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நான் ஒன்று ஒன்றா ஏன் போட்டு எடுக்கிறேன்னா, நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போடுறதுனால ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கிறேன். இந்த மாதிரி போடும்போது இப்படி தெரிஞ்சு வரக்கூடாது, கவனமாக பார்த்துக்கோங்க. நான் போட்ட முறுக்கு செவந்து வந்துச்சு. ஆனால் நம்ம வீட்டில் அரைச்சோன்னா நல்லா பால் முறுக்கு மாதிரி நல்லா வெள்ளை வெள்ளையாக வரும். இது ரெடிமேட் மிக்ஸ்னால இந்த கலர்ல வந்துச்சோ என்னமோ தெரியல. அடுத்த வாட்டி நம்ம வீட்டில் மாவரைச்சு முறுக்கு போட்டு பார்ப்போம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.